எங்கள் வீட்டில் சிம்பிளான ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக பன்னீர் கிரேவி நான் எப்படி செய்வேன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பத்து முந்திரி பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பச்சை மிளகாய். இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை இதை சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஒரு வெங்காயத்தை பொடியாக நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கிறேன். அதை இதோட சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியா பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இதோட பச்சை வாசனை இந்த எண்ணெயிலே வதங்கி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துட்டு மிக்சி ஜாரையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி இதோட ஊற்றிட்டு நல்லா வதக்கி எடுக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அது நல்லா வதங்கி வரணும். அந்த பச்சை வாசனைலாம் போய் அப்பப்போ திறந்து விட்டு கிளறிக்கலாம். பன்னீர் கிரேவினாவே அதில் வந்து ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். அதனால் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கிரேவி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அது ஸ்லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். நான் வந்து பன்னீரை வந்து சின்ன சின்ன க்யூப்ஸாக வந்து கட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நம்ம ஒவ்வொரு வாய் சாப்பிடும்போது ஒவ்வொரு பன்னீர் பீஸ் கிடைக்கும். இதை வந்து சுடு தண்ணியில் ஊற்றி வச்சிட்டோன்னா நல்லா சாஃப்டாயிரும் அந்த பன்னீர். எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி, அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்க பன்னீரை இதோட தண்ணியோடையே சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த கிரேவி வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து இருக்கட்டும். கடைசியாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி நல்லா கை நிறையா எடுத்து தூவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டு இறக்கி சப்பாத்தியோட சர்வ் பண்ணால் சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.